அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ்வுடைய ஃபஸ்லு கரம் அல்லாஹு தாலா நம்மை புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும், அதிலே பகல் காலங்களில் நோன்பு நோற்கவும் இரா காலங்களில் நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹு தாலா குர்ஆன்ல நிறைய வரலாறுகளை சொல்லக்கூடிய ரப்பு தாலா இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுல நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழ்ந்துவிட்டு அல்லாஹுடைய உத்தரவின் பேரிலே மதீனாவை நோக்கி கிளம்புகிறார்கள். அதுக்கு பேர் என்ன? ஹிஜ்ரத் என்று சொல்லப்படும். இந்த ஹிஜ்ரத்துடைய வரலாறுல ஒரே ஒரு நிகழ்வை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறார். இந்த ஹிஜ்ரத் செய்யும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சஹாபி ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இரவோடு இரவா அவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்றாங்க. தாரு நதுவாவில் சேர்ந்து உக்காந்து இன்று இரவு பெருமானாரை மௌத்தாக்கிடணும், எப்படியாவது வீட்டில் பூந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு அவர்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கும் நேரத்தில், எல்லோரும் வீட்டை சுற்றி வந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா உத்தரவு போடுறான், வெளியே போக சொல்லி. பெருமானார் வெளியே வந்தாங்க. நேராக அபூபக்கர் எல்லா வீட்டுக்கு போனாங்க, கஅபத்துல்லாவுக்கு வந்தாங்க. அங்கிருந்து பிரயாணத்தை ஆரம்பித்தார்கள். ரெண்டு பேரும் போறாங்க. கொஞ்ச தூரம் போய் சவுரு குகையில, ஆர ஹிராவில், சவுரு குகை இல்லையா, சவுரு குகையில, ஆர சவுர், சவுருடைய குகையிலே போய் தங்குகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தங்குறாங்க. சரித்திர நீளமானது. உள்ள போனாங்க, ஓட்டைகள் இருந்துச்சு, அடைச்சாங்க, நிறைய சரித்திரங்கள் இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றதை மட்டும் சொல்றேன். ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அடுத்த நாள் காலை ஆன உடனே பெருமானாரை காணவில்லைன்னு எல்லாம் தேடுறாங்க.
அபூஜஹல் அறிவிப்பு செய்யறான், யார் பெருமானாரை ஹயாத்தாகவோ அல்லது கொன்றோ கொண்டு வந்தால் 1000 சிவந்த ஒட்டகைகள் தர்றேன், 100 சிவந்த ஒட்டகைகள் பரிசாக தருகிறேன் அறிவிச்சிட்டான். எல்லா ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுறாங்க. அபூஜஹலும் தேடுறான், அவனும் சேர்ந்து தேடிக்கிட்டே அபூஜஹலும் கூட இன்னொரு நபரும் மகனும் எல்லாம் சேர்ந்து தேடிக்கிட்டே வர்றாங்க. கரெக்டா இந்த ஹார ஹிரா சௌருடைய குகைக்கு வந்துட்டாங்க. உள்ள பெருமானார் உட்கார்ந்து இருக்கிறார்கள். சௌரு குகை என்பது போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், போட்டோல பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு குகை இல்லை, உள்ள போன ஒரு குகை கிடையாது. ஒரு பெரிய பாறை, அது மேல இன்னொரு பாறை சாஞ்ச மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். உள்ள ரெண்டு பேரும் உட்காரலாம், ஒரு சின்ன இடம், அவ்வளவுதான். ஒரு கொஞ்சம் கீழாக இருக்கு, அவ்வளவுதான். அந்த ஓட்டை கொஞ்சம் கீழாக இருக்கு. இப்படி ஒருத்தர் நின்று குனிஞ்சு பார்த்தா உள்ள ரெண்டு பேர் உட்கார்றது தெரியும், அவ்வளவு பெருதான். உள்ள ஒன்றும் உள்ள போய் உட்கார்ற மாதிரி குகை கிடையாது, சின்ன இடம். போயிட்டாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் நாயகம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவங்க வர்றாங்க. அவர்கள் வரும் காலடி ஓசை கேட்கிறது. அவர்களின் வாள், தொங்க விட்ட வாள், அது அந்த சூரிய ஒளியில பட்டது மின்னுது. இது யார் பார்க்கறா? அபூபக்கர் சித்திக் எல்லாம் பார்க்கறாங்க. ஆஹா, பக்கத்துல வந்துட்டாங்களே, இப்படின்னு பார்த்தா நம்ம ரெண்டு பேர்த்தையும் பார்த்துருவாங்களே அப்படின்னு துடிக்கிறாங்க. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார ரசூலுல்லாஹ் இப்படி வந்துட்டாங்க, யார ரசூலுல்லாஹ் என்ன பண்றது, பார்த்துட்டாங்கன்னா நான் எப்படி உங்களை பாதுகாப்பேன் என்று பெருமானாரை எப்படி பாதுகாப்பதுங்கிற பயத்துல துடிச்ச போது, அவர் உள்ளம் துடித்த போது, கவலை வந்த போது அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இது யகூலு லி ஸாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. லா தஹ்சன், பயப்படாதே, லா தஹ்சன், கவலைப்படாதே, இன்னல்லாஹ மஅனா, நம்முடன் யார் இருக்கிறா? அல்லாஹ் இருக்கிறான் என்ற வாசகத்தை சொன்னவுடன் ஃபன்ஸலல்லாஹு சகீனத்தஹு அலை, அபூபக்கர் நாயக்கருடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா அமைதியை ஏற்படுத்தினான். அமைதியாயிருச்சு அவங்க உள்ளம். அல்லாஹ் இருக்கிறான் நமக்கு, அல்லாஹ் பாதுகாப்பான். எந்த ரப்பு ஹிஜ்ரத்து போங்கன்னு சொன்னானோ அந்த ரப்பு பாதுகாப்பாயா. ஃபன்ஸலல்லாஹு சகீனத்தஹு அலை, அல்லாஹ் எப்படி பாதுகாத்தான்? வ ஐயதஹு பிஜுனூதில் லம் தரவுஹா, பார்க்க முடியாத வீரர்களை கொண்டு, படையை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான். மலக்குகள் படையை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான். ஒண்ணு, அல்லாஹ் தாலா வெறும் ஒட்டட பூச்சியை கொண்டு பாதுகாத்தான். அல்லாஹ் தாலாக்கு பெருமானாரை பாதுகாக்கணும், பூனைப்படை வரணும், யானைப்படை வரணும் அவசியமே இல்லை அல்லாஹ்வுக்கு. எனக்கு பாதுகாக்கிறதுக்கு ஒட்டக பூச்சி போதும் யா, அதுவும் தேவையில்லை அல்லாஹ்வுக்கு. நினைச்சுங்களா? அந்த பாதுகாப்பும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை.
அபூஜஹல் நின்றா இல்லைங்களா குகைக்கு பக்கத்துல, அவன் கூட ஒருத்தன் நின்றான். கூட வந்த ஆளு காஹின். காஹின்னா என்ன சொல்றது? ஜோசியக்காரன். இந்த நட்சத்திரத்தை பார்த்து ஜோசியம் சொல்லும் வள்ளுவர், மிகப்பெரிய ஆற்றல் இருந்துச்சு அவனுக்கு. அவன், டேய் பெருமானார் இங்கதான் வந்திருக்கணும், நைட்டு பெறப்பட்டவங்க இதுக்கு மேல தூரம் போயிருக்க முடியாது, இதுதான் மதீனாவுடைய பாட்டை வழி, இதுதான், எங்கேயாவது இருப்பாங்க அப்படின்னு அபூஜஹல் சொல்லும் போது, இங்கதான் இருக்கணும், எங்கேயாவது தேடுவோம் தேடுவோம் அபூஜஹல் சொல்லும் போது உடனே ஒரு பார்க்கிறார், ஜோசியம் பார்க்கறான். பெருமானாரை இருந்தால் எப்பவுமே பெருமானாருக்கென்று ஒரு சில நட்சத்திரங்கள் இருக்குமா. அவன் கணிச்சு வச்சிருந்தான் அந்த நட்சத்திரங்களை முந்திய வேதங்களை வைத்து. அதே மாதிரி பெருமானார் இருக்கும் இடத்திலே எப்பவும் மேகம் இருக்கும், கொடை பிடித்திருக்கும். இது போன்ற அடையாளங்களை எல்லாத்தையும் வச்சு அவன் அனுமானித்து அவன் சொல்லுகிறான், பெருமானார் நம் பக்கத்துல தான் இருக்கிறார், நாம் இருவரும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். யார் சொல்றா? யாரு? இந்த ஜோசிக்காரன் சொல்றான். அபூஜஹலு பார்க்கறான், எங்க இருப்பாங்க? பக்கத்துல தான் இருப்பாங்க. எங்க இருப்ப திரும்பி பார்த்தா குகை தான் இருக்கு. குகையில பார்க்கறான், ஒட்டடை பூச்சி இருக்கு. இந்த குகைக்குள்ள இருக்க வாய்ப்பு இல்லை, ஒட்டடை பூச்சி ஒட்டடை கட்டி இருக்கு. உள்ள இருந்தாக்கா இது இருக்குமா இந்நேரம்? பக்கத்துல பார்த்தா புறா முட்டை போட்டு உட்காந்துருக்கு. பாத்தியா உட்காந்துருக்கு பாத்தியா? இதுக்குள்ள இருக்க வாய்ப்பு இல்லை. நின்று இருக்கிறாங்க. பெருமானாரும் அபூபக்கர் நாயகம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன வாகல, குனிஞ்சு பார்த்தா போதும் குனியல. அப்ப அவன் சொல்றான், இல்ல இல்ல, என்னுடைய ஜோசியம் இது நாள் வரை பொய்யாய் போனதே இல்லை. நான் ஒன்னு அனுமாதிச்சேன்னா அது கண்டிப்பா உண்மையா இருக்கும். அதனால இங்கதான் பெருமானார் இருக்கிறாங்க. லூ சுமார் உளார வாடா, அடுத்தடுத்துக்கு போய் தேடுவோம் அபூஜஹல். அப்ப அவன் சொன்னா, இல்லை, இந்த இடத்துல பெருமானார் இல்லைன்னு அபூஜஹலே நீ சொல்லுவாயானால் ஒண்ணு நீ நபியா இருக்கணும், அல்லது நான் நபியா இருக்கணும். ஒண்ணு முஹம்மதாக நீ இருக்க வேண்டும், அல்லது நான் இருக்க வேண்டும். எல்லா அடையாளமும் அப்படிதான் சொல்லுதுண்டா. அப்பையும் அபூஜஹல் போட கிளம்பிட்டு போயிட்டாங்க. நினைஞ்சுங்களா? நான் என்ன சொல்ல வர்றேன், அல்லாஹ் கூட இருக்கிறாங்க அந்த உணர்வு வந்தா அந்த அல்லாஹ் தஆலா எப்படி பாதுகாத்தான்? ஒட்டட பூச்சி கொண்டும் பாதுகாத்தான். நின்ற அவனுடைய முதுகை வளைய விடாமல் அல்லாஹ் பாதுகாத்தான். அவன் மூளையை சிந்திக்க விடாம அல்லாஹ் பாதுகாத்தான். வா, சிந்திக்கவே உள்ள அல்லாஹ் தஆலா. ஜே அப்ப அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற உணர்வு ரொம்ப இன்னைக்கு குறைந்து போனது. அல்லாஹ் நம்முடன். அல்லாஹ் எங்க இருக்கிறான்? அல்லாஹ் எங்க இருக்கிறான்? மூல நம்மோடு இருக்கிறான். நாம் என்ன வச்சுட்டோம்? அல்லாஹ் எங்கே? 7 வானம் தாண்டி, இங்கிருந்து 7 வானங்க, ஒவ்வொரு வானத்துக்கும் 500 கிலோமீட்டர் தூரம், 500 வருஷம் போற தூரம் இருக்கு. அப்படியே 7 வானம் போகணுங்க. அதுக்கு மேல அரிசின்னு ஒன்று இருக்குங்க, அதுக்குள்ள மேல குருஷின்னு ஒன்று இருக்குங்க. அங்கதான் அல்லாஹ் இருக்கும், இங்கெல்லாம் அல்லாஹ் இல்லை.
இது தப்பான அகீதா. இன்னும் உங்களுக்கு சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. யாராவது ஒருத்தர் வந்து அசார் பேட்டை கேட்டாங்க, அல்லாஹ் இந்த பூமியில இருக்கானா இல்லையான்னு கேட்டாங்க. நீங்க இல்லைன்னு சொன்னீங்க, நீங்க காஃபிரா போயிடும். நவுது பில்லாஹி. என்னவாயிருவோம்? அல்லாஹ் வானத்துல தாங்க இருக்கிறான், அரிசில தாங்க இருக்கிறான், அல்லாஹ் பூமியில இல்லை என்று நாம் சொல்லுவோமானால் நாம் காபிராகி விடுவோம். ஏன்? அல்லாஹ் எங்கும் நிறைந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ் எல்லா பக்கமும் நிறைந்தவன். பின் அல்லாஹ் தாலா அர் ரஹ்மான் அலல் அர்ஷி இஸ்தவான்னு சொன்னானே, அல்லாஹ் அரிசில தான் இருக்கிறான் ஒரு ஆயத்து வருது. அல்லாஹ் தாலா அரிசில் செவ்வையானான், தன்னுடைய ஆட்சி பீடத்தை அமைத்தான். அரிசிலேயும் அல்லாஹ் தன்னுடைய ஆட்சி இருக்கிறது. மொத்த உலகத்திலேயும் அல்லாஹ்வின் ஆட்சி இருக்கிறது, அரிசிலேயும் இருக்கிறான். அல்லாஹ் அங்கேயும் இருக்கிறான், இங்கேயும் இருக்கிறான். ஏன்னாங்க இங்க பாரு, ஒரு பொருள், இப்ப இந்த பொருள் இது செல்போன் இருக்கா இல்லைங்களா? இந்த பொருள் இங்கே இருக்கிறது, இந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னா இப்ப எந்த பக்கம் இருக்கு? எனக்கு இடது பக்கம் இருக்கிறது. எப்பொழுது இடது பக்கம் இருக்கிறதுன்னு சொன்னா என்னுடைய இடது பக்கத்துல இருந்து எவ்வளவு தூரத்துல இருந்து இருக்கு? என்னது 2 அடி தூரத்திலிருந்து இருக்கிறது. எந்த தூரம் வரை இருக்கிறது? அந்த தூரம் வரை இருக்கிறது. சொல்றோமா இல்லைங்களா? அல்லாஹ்வுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அல்லாஹ் எல்லையற்றவன். நீங்க அல்லாஹ் மேலதான் இருக்கீங்கன்னு சொன்னா மேல போக போக எந்த இடத்துல இருந்து அல்லாஹ் ஸ்டார்ட் ஆகிறான்? அல்லாஹ் மேலதான் இருக்கான்னு நீங்க சொன்னீங்கன்னா அல்லாஹ் எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகிறான் அல்லாஹ்? அப்போ ஒரு ஆரம்பம் வந்துடும். எதோட அல்லாஹ் முடிகிறான், அப்போ ஒரு முடிவு வந்துடும். அல்லாஹ்வுக்கு ஆரம்பம் வந்துடும், முடிவும் வந்துடும் இல்லையா? அல்லாஹ்வுக்கு ஆரம்பம் இல்லை, முடிவும் இல்லை. எந்த ஒரு பொருளுக்கு திசை இருக்கிறதோ அந்த திசை என்ற ஒரு பொருளுக்கு வைத்தால் அந்த பொருளை பார்க்க முடியும். என்னங்களா? திசை முன்னாடி நீங்க இருக்கிறீங்க, பார்க்க முடியும். எந்த திசையிலும் இல்லாததை பார்க்க முடியாது. அல்லாஹ்வுக்கு திசையே இல்லை. நீக்க மற எல்லா பக்கமும் நிறைந்திருப்பவன் ரப்பு தஆலா. நாம் அல்லாஹ்வை கொண்டு போய் தூரத்துல வச்சுட்டோம், அங்க வச்சு தப்பு அது. அல்லாஹ் வானத்திலும் இருக்கிறான், பூமியிலும் இருக்கிறான், எல்லா இடங்களிலும் ரப்பு தஆலா இருக்கிறான். எப்படி இருக்கிறான்னு தெரியாது, எப்படி இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு நான் வச்சுக்கோங்க நல்லா, ஒண்ணு முதல் விஷயம் நான் வச்சுக்கோ, அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற உணர்வு நமக்கு வரும். எப்படி இருக்கிறாங்கிறது அடுத்த செய்தி, எப்படி இருக்கிறாங்கிறது அடுத்த செய்தி. ஆனால் இருக்கிறான் அல்லாஹ், அதை முதல்ல நம்ம கொண்டு வரணும். அல்லாஹ் தாலா உள்ளே நம்முடன் இருக்கிறான் என்ற உணர்வை வலிமார்கள் தம் பிள்ளைங்களுக்கு அந்த காலத்திலே ஊட்டி இருக்கிறார். யாருக்கு அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற உணர்வு இருக்கிறதோ அவன்கிட்ட தாங்க பயம் வரும், தக்வா வரும்.
அல்லாஹ் இல்லை, பக்கத்துல இல்லை, என்ன வேணாலும் செய்யலாம். இருக்கா இல்லைங்களா? ஒரு வலியுல்லா ஒரே ஒரு பையனை ரொம்ப நேசிச்சாங்க. வலிமான வரலாறு எழுதுறாங்க. அந்த பையனை ரொம்ப நேசிக்கவும் மற்ற முரீதுங்களுக்கெல்லாம் என்ன, நாங்களும் தான் உங்களுக்கு ஒரு சிசியனா இருக்கிறோம், முரீதா இருக்கிறோம், அந்த ஒரு பையனை மட்டும் ரொம்ப நேசிக்கிறீங்க, எங்களையெல்லாம் நேசிக்க மாட்டேங்கிறீங்க, என்ன நீங்க இப்படி பண்றீங்க, அப்படியா சரி அப்படின்னு அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, எல்லாத்து கையிலையும் ஒரு கோழியும் ஒரு கத்தியும் கொடுத்தாங்க. யாரும் பார்க்காத இடத்துல போய் அறுத்துட்டு வாங்கிட்டாங்க. யாரும் பார்க்காத இடத்துல போய் அறுத்துட்டு வாங்கணும். எல்லாம் போனாலும் ஒருத்தன் பாத்ரூம் கூட போய் அறுத்தான், ஒருத்தன் யாரும் இல்லாத இடத்துல போய் அறுத்தான், ஒருத்தன் ரெண்டு மரத்தடியில் போய் அறுத்தான், எல்லாம் அறுத்துட்டு வந்துட்டாங்க. பார்த்தீங்களா, அறுத்துட்டோம் அறுத்துட்டோம். இவரும் கொண்டு வந்து வச்சார், முழு கோழி உயிரோட கொண்டு வச்சார். உடனே எல்லாம் சிரிச்சாங்க, கேலி பண்ணி சிரிச்சாங்க. பார்த்தீங்களா, இவரை போய் அறிவாளிங்கிறீங்க, உங்க கூட ரொம்ப பிரியமானவருங்கிறீங்க, இந்த ஆள் பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க. அப்போ அவங்க சொன்னா, அவர்கிட்டயும் கேட்பேன், ஏன் தம்பி? அப்போ அவர் சொன்னார், ஷேக் அவர்களே, நான் எல்லா இடத்துக்கும் போனேன், எங்கு போனாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். எந்த இடத்திலும் இறைவன் என்னை பார்க்காத இடமே இல்லை, எல்லா இடத்திலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான். அதனால அறுக்க மனசு வரல. நீங்க யாரும் பார்க்காத இடம்னு சொன்னீங்க, அல்லாஹ் பார்க்கிற இடம் இருக்கே, எல்லா இடத்துலையும் அல்லாஹ் பார்க்கறானே, நீங்க அல்லாஹ் பார்க்காத இடமும் நீங்க சொல்ல இல்லையா, அதை மட்டும் இஸ்தித்னா நீங்க செய்யல, அல்லாஹ் எல்லா இடத்துலையும் பார்க்கறதுனால நான் அறுக்கலேன்னு சொன்னார். இன்னைக்கு நாம அல்லாஹ் பார்க்கறாங்கிற உணர்வு நம்மள எவ்வளவு இருக்கு சொல்லுங்க. ஒரு கேமரா பார்க்குது, பயம் வருது. 4 பேர் பார்க்கறாங்க, பயம் வருது. 4 பேர் பார்க்கும்போது பீடி பற்ற வைப்போமா? டக்குன்னு பற்ற வைக்க மாட்டோம். யாரும் இல்லாத இடத்துல போய் தான் பற்ற வைப்போம் இல்லையா? வேற ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பாட்டு பாடுவோமா? பாட மாட்டோம். ஏன்? 4 பேர் பார்க்கறாங்கன்னு. இப்ப அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நம் கூடயே இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல எந்த அளவுக்கு சொல்றான் தெரியுங்களா? மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும் வலா அத்னா மின் தாலிக வலா அக்தர். நீங்கள் 3 பேர் ரகசியம் பேசவில்லை, நாலாவதாக அல்லாஹ் இருந்தே தவிர. 5 பேர் 6 பேர் ரகசியம் பேசவில்லை, ஏழாவதாக அல்லாஹ் இருந்தே தவிர. நீ எத்தனை பேர் இருந்தாலும் உன் கூட அல்லாஹ் இருக்கிறான். அந்த உணர்வு நம்மள வருது. அந்த உணர்வு வந்தா பயம் வராதுங்க. சஹாபாக்கள்லாம் போர்க்களத்துல போய் எப்படி நின்றாங்க? சிங்கம் மாதிரி நின்றாங்க. நின்றாங்களா இல்லையா? வரலாறு படிச்சிருமா இல்லையா? எப்படி நின்றாங்க? சிங்கம் மாதிரி. ஏன் நின்றாங்க தெரியுங்களா? அல்லாஹ் என் கூட, மேர தோஸ்த் மேர சாத் ஹே, என் ரப்பு என் கூட இருக்கிறான். அந்த உணர்வோடு நின்றாங்க. பயம் இல்லை அவங்களுக்கு. என் ரப்பு என் கூட இருக்கிறான், என்னை பாதுகாப்பவன் அவன். இன்னைக்கு இந்த உணர்வை நாம அறவே விட்டுட்டோம். சின்ன பிள்ளைங்களுக்கும் அதை சொல்லி தரணுங்க. அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான், அல்லாஹ் நம்முடன். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல ஒரு ஆயத்துல, வஇதா சஅலக இபாதி, என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால், அடியார்கள் என்னை பற்றி கேட்டால், எல்லா இடத்துலையும் அல்லாஹ் தாலா அடியார்கள் ஏதாவது கேட்கறாங்க சொன்னா, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இவ்வாறு விஷயம், இது இப்படி அது அப்படி. யஸ்அலூனக அனில் மஹீத், அவங்க ஹைதை பத்தி கேட்கறாங்க. குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹுவ அதன், அது நோயான ரத்தம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அப்ப ஒவ்வொரு கேள்விக்கும் அல்லாஹ் தாலா நபியே நீங்க சொல்லுங்க, நபியே நீங்க சொல்லுங்கன்னு சொல்லுவான் அல்லாஹ் தாலா. ஆனா இந்த கேள்விக்கு மட்டும் வைதா சாலக இபாதி, என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் குல் நபியே நீங்க சொல்லுங்க அல்லாஹ் சொல்லல, சொல்லல அல்லாஹ் தாலா. அல்லாஹ்வே நானே பதில் சொல்றேன் உங்களுக்கு. ஃபைன்னி கரீப், அவங்க பக்கத்தில் நான் இருக்கிறேன், ரொம்ப பக்கத்தில் நான் இருக்கிறேன். இன்னொரு ஆயத்துல சொல்றான், நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், பிடரி நரம்பை விட அவர்களுக்கு நான் சமீபமாக நான் இருக்கிறேங்கிறான் அல்லாஹ். ஆனா இவ்வளோ நெருக்கமா அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்றாங்களே, தெரிய மாட்டேங்குது. நீங்க உட்கார்ந்துருக்க தெரியுது, அஜீஸ் உட்கார்ந்துருக்க தெரியுது, அவங்க உட்கார்ந்துருக்கிறது தெரியுது, அல்லாஹ் கூடயே இருக்கிறாங்கிறாங்களே, தெரிய மாட்டேங்குது. ஏன் தெரியல? ஏன் தெரியலன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னொன்னு விளங்கிக்கங்க, அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்பதற்கு இன்னொரு ஆதாரம் உங்களுக்கு விளங்கி சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அல்லாஹ் மேல கொண்டு போய் வச்சுட்டாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? நீ பாருங்க, இஸ்மு சிஃபத்து ரெண்டு இருக்கு, ஜாத்து ஒண்ணு சிஃபத்து ஒண்ணு ரெண்டு இருக்கு. அதாவது ஒரு மனிதன் அவன் தன்மைகள், ஒரு மனிதன் அவனின் தன்மைகள் ரெண்டு இருக்கு. இப்ப அசார் பாய் இருக்கிறாங்க, அசாருதீன் அவருடைய தன்மை, ஹசரத் ஹசரத்துடைய தன்மை, ஹசரத் பேர் புர்ஹானுத்தீன். புர்ஹானுத்தீன் என்பவர் இந்த மனிதர். இவருடைய தன்மை என்ன? இவர் ஹாஃபிஸ், இவர் ஆலிம், இருக்கா இல்லைங்களா? இவர் இருக்கிறார், இவர் டாக்டர், இவர் இருக்கிறார், இவர் வந்து PhD முடித்தவர், இருக்கா இல்லைங்களா? தன்மைகள். இப்போ ஒரு மனிதனை விட்டும் அந்த தன்மை தனியாக பிரியுமா? தனியா பிரியுமா? இல்ல எங்க இருக்கும்? டாக்டர் தனியா இருக்கும், மருத்துவம் என்பது தனியா இருக்கு, டாக்டர் தனியா இருக்கார் சொல்ல முடியுமா? ஹாஃபிஸ் தனியா இருக்கிறார், ஹசரத் தனியா இருக்காங்க சொல்ல முடியுமா? ஹசரத் எங்க இருக்கிறாங்களோ அங்கதான் ஹாஃபிஸா இருக்கு. ஹசரத் இங்க இருந்து அங்க போனா ஹாஃபிஸும் கூட அங்க போயிடும் இல்லைங்களா? டாக்டர் அங்க இருந்து இங்க வந்தா அந்த மருத்துவம் என்ற தன்மையும் அவரோட சேர்ந்தே இங்க வந்து விடும். யாராவது கொஞ்ச நேரம் மருத்துவம் என்ற தன்மையை நான் கொஞ்சம் கழட்டி வச்சுட்டு வந்தேன் சொல்ல முடியுமா? உங்க சைக்கிள் ஓட்ட தெரியுமா இல்லையா? சைக்கிள் ஓட்டு பைக்கே ஓட்டுவீங்க. பைக் ஓட்டும் தன்மையை கொஞ்ச நேரம் நான் கழட்டி வச்சுட்டு இங்க வந்துட்டேன் சொல்லுவீங்களா? சொல்ல முடியாது. நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கதான் உங்க தன்மையும் கூட இருக்கும். எங்க போனாலும் உங்களோட என்ன இருக்கும்? உங்களுடைய தன்மைகள் இருக்கும். அல்லாஹ்வுடைய தன்மைகள் என்ன? அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹுவல் ஹய்யுல் கய்யூம். யாரும் கேட்டா பதில் சொல்றதுக்காக அல்லாஹ் இல்லைங்க அதெல்லாம் தப்புங்க, அல்லாஹ் கூட இருக்காங்கலாம் கிடையாதுங்க யாராவது கேட்டா பதில் சொல்றது நல்லா நான் வச்சுக்கோங்க. ஜி அல்லாஹ் யாரு? ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அவன் தான் ஹயாத்தானவன். நாமெல்லாம் மையித்து.
நாமெல்லாம் மையத். நம்மல்ல அல்லாஹ்வுடைய ஹயாத் இருக்கிறனால ஹயாத்தை தெரியும். நம்மை ஹயாத்தாக அல்லாஹ் காட்டிக் கொண்டிருக்கிறான். நாம மையித்து. நாம் யார்? மையித். உதாரணம் சொன்னா டியூப்லைட் இருக்கு பாருங்க. இந்த டியூப்லைட் மையித் தான். இந்த டியூப்லைட் மையித். இந்த டியூப்லைட் ஹயாத் இல்ல, உயிர் இல்ல. அதுல கரண்ட் வந்தா ஹயாத் ஆகும், இல்லாட்டி என்ன ஆகாது? ஹயாத் ஆகாது. அதே மாதிரி இந்த மையத்தான இந்த ஜடத்துல அல்லாஹ்வுடைய ஹயாத் வரும்போது ஹயாத்தாக இருக்கிறோம். அல்லாஹ் ஹயாத்தை எடுத்துட்டா, கரண்டை எடுத்துட்டா மையத்தா, அசல் மையத்தான். நம்முடைய தன்மையும் மையத்து தான். அந்த மையத்தில் ஹயாத் என்ற தன்மை தெரிகிறது. அல்லாஹ் சொல்றான் ஹுவல் ஹய்யு, அவன் தான் ஹயாத்தானவன். நாம ஹயாத்தே கிடையாது. ஒவ்வொரு தன்மையும் எடுத்துக்கோங்க, அல்லாஹ்வுடைய தன்மைகள். ஹுவஸ் ஸமீஉல் பஸீர், அவன்தான் கேட்கக்கூடியவன், அவன்தான் பார்க்கக்கூடியவன். என்னங்க இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறோமே, நாம பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல ஹுவஸ் ஸமீஉல் பஸீர், அவன்தான் பார்க்கிறான், அவன்தான் கேட்கிறான். நீ கேட்கவே முடியாது, நீங்க பார்க்கவே முடியாது. இப்ப பார்க்கிறோமே நம்ம என்று சொன்னால் நம்மை பார்க்க வைத்தவன் அல்லாஹ். இது அல்லாஹ்வுடைய தன்மை. இந்த சிபத் பார்க்குதல் என்ற சிபத் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். அவன் பார்க்க வைத்தான். இப்ப நல்லா நான் வச்சுக்கோங்க, இது வழங்கிட்டீங்களா? மூணு மட்டும் வச்சுக்கோங்க. பார்க்குதல், கேட்குதல், ஹயாத்தாக இருக்குதல். இந்த மூன்று யாருக்குள்ள தன்மை? யாருக்குள்ள தன்மை? அல்லாஹ்வுக்குள்ள தன்மை. இப்ப அல்லாஹ்வுடைய தன்மை அல்லாஹ் விட்டும் பிரியுமா பிரியாதா? பிரியாது. அல்லாஹ் எங்க இருக்கிறானோ அங்குதான் அந்த தன்மை இருக்கும். அல்லாஹ் அரிசில இருக்கான், ஆனா அவன் பார்வை இங்க இருக்கு. ஒத்துக்க முடியுமா? நம்ம பாக்குறோம்ல, அல்லாஹ் தானே பார்க்க வச்சான். நம்மள ஹயாத்தா இருக்க வச்சது யார்? அல்லாஹ் தானே. இப்ப அல்லாஹ்வுடைய ஹயாத் இங்க இருக்கு, ஆனா அல்லாஹ் எங்க வச்சுட்டோம்? அரிசில. அப்ப நாமளே சொல்றோம் ஒரு தன்மையை ஒருத்தர் விட்டு பிரிக்க முடியாதுன்னு சொல்றோம். ஆனா நாமே என்ன சொல்றோம்? அல்லாஹ் மேல கொண்டு போயிட்டோம். எப்படி பிரிக்க முடியாத தன்மை எப்படி பிரிக்க முடியும்? பிரிச்சுட்டோமே. அப்ப பிரிக்கல, அல்லாஹ் கூட இருந்து நம்மை பார்க்க வைக்கிறான். வா, அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவன் நம் கூட இருந்து நம்மை பார்க்க வைத்தான், நம் கூட இருந்து நம்மை கேட்க வைத்தான், நம் கூடயே இருந்து அல்லாஹ் நம்மை ஹயாத்தாகவும் வைத்தான். விளங்குங்களா? விளங்குதா? சரி, இப்ப கூடயே இருக்கான்னு சொல்றீங்களே ஹஜ்ரத், ஆனா கூட இருக்கிறத பார்க்க முடியலையே, கூட இருக்கிறத பார்க்க முடியலையே. அது பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியல? அது உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன் பார்க்க முடியல? ஏன்னா கை எப்படி வைங்க, அம்மா வைங்களேன், எப்படி தெரியுதா? உங்க கையை 5 வரலும் தெரியுதா? நல்லா தெரியுதா? தெரியாதவங்க யாரும் சொல்லுங்க. நல்லா தெரியுதா ஜி? உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் முன்னாடி கொண்டு வாங்க. இப்ப தெரியுதா? 5 வரலும் தெரியுதா? உங்க கண்ணு பக்கத்துல இன்னும் கொண்டு போங்க, கொண்டு போங்க.
தெரியுதா? இன்னும் கொண்டு போயிருங்க, நல்லா கண்ணுக்கு கொண்டு போங்க, கண்ணு கிட்ட கொண்டு போங்க, நல்லா தெரியுதுமே. இப்ப தெரியலையா? என்னங்க ரொம்ப கிட்ட கொண்டு போனா நல்லா தெரியணுமே. தூரத்துல ஒரு பொருள் இருந்தா பக்கம் இதா தெரியணும், கம்மியா தெரியும். பக்கத்துல வர வர நல்லா தெரியணும்ல. உங்க கை தானங்க பக்கத்துல கொண்டு போனீங்க. பக்கத்துல கொண்டு வந்தா என்ன செய்யணும்? நல்லா தெரியணும்ல. தெரிஞ்சா தெரியலையா? கையை கண்ணு பக்கத்துல கொண்டு போனா கண்ணு தெரியல. கண்ணை திறந்து வச்சுட்டே கொண்டு போங்களேன், தெரியுதா? தெரியவில்லை. ஏன் தெரியல? ஏன் தெரியல? கண்ணை விட்டும் அப்பால் இருந்தால்தான் ஒரு பொருள் தெரியும். ஒரு பொருளை பார்க்கறதுக்கு அது கண்ணை விட்டும் டிஸ்டன்ஸ் இருக்கணும். டிஸ்டன்ஸ் இருக்கும் பொருளை தான் பார்க்க முடியும். டிஸ்டன்ஸ் இல்லாத ஒரு பொருளை பார்க்க முடியாது. நம் இமையை நாம் பார்க்க முடியல. ஏன் காரணம்னா அது கண்ணோடு இருக்கு. நம்ம கை கண்ணோடு மாறி போகும்போது, கண்ணுக்கு பக்கத்துல கண்ணோடு ஒட்டிட்டு போது தெரியாது. அல்லாஹ் நம் கண்ணுக்குள்ளேயும் இருக்கிறான், கண்ணுக்கு வெளியேயும் இருக்கிறான். அதனால பார்க்க முடியாது. அல்லாஹ் என்ன செய்ய முடியல? பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாது? அல்லாஹ் நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், உன் பிடரி நரம்பை விட உன்னோடு சமீபமாக இருக்கிறான், உன்னோடு கலந்திருக்கிறான். ஆனா நீ அல்லாஹ் பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வை விளங்க முடியும், உணர முடியும். அல்லாஹ்வை விளங்க முடியும், உணர முடியும். அதுக்கு சேகுமார்கள்ட்ட தான் பாடம் படிக்கணும். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் இந்த டாபிக் மட்டும் தான் இப்ப பேசணும்னு ஆசைப்பட்டேன். இந்த டாபிக் என்னது? அல்லாஹ் கூட இருக்கிறாங்கிற நம்புங்க, அல்லாஹ் கூட இருக்கிறாங்கிற நம்புங்க. இதை ஈமானா வச்சுக்கோங்க. அல்லாஹ் வெளியே வானத்துல ஏழு வானத்துக்கு அந்தாண்டு இருக்கிறான் இல்லை, நம் கூட இருக்கிறான். இது ஈமான். வேறு யார்ட்டையும் போய் அதுக்குன்னு போய் அல்லாஹ் உலகத்துல இருக்கானான்னு கேட்காதீங்க. கேட்ட உடனே அவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா காப்பீடு ஆக்கின மாதிரி. ஒருத்தர் நாமளா காப்பீடு ஆக்கக்கூடாதுங்க. போய் எப்படி கேட்கணும்? அல்லாஹ் தாலா உலகத்துலயும் இருக்கான் தானே அப்படின்னு. ஆமா இருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சு. அல்லாஹ் உலகத்திலையும் இருக்கான்பான்னு சொன்னீங்க. இல்லைங்க, அல்லாஹ் ஏழு வானத்துல தான் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் கலிமா சொல்ல வேண்டும். திரும்பவும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி கலிமா சொல்லி முஸ்லிமாக வேண்டும். ஏன்? அல்லாஹ்வை இருக்கும் இடத்தில் இல்லை என்று ஆக்கியவனும் காஃபிர். புரிஞ்சுங்களா? இது புகாரி ஹதீஸை கொண்டும் குர்ஆனை கொண்டும் உறுதியான ஒரு விஷயம். ஆனால் இஸ்லாமிய மக்கள் அதன் பக்கம் கவனம் இருக்கிறார். ஒரு விஷயம் என்பர்களே ஈமான். இன்னொரு விஷயம் என்ன? அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறாங்கிற உணர்வு. இந்த உணர்வு வந்தா என்ன வரும்? தக்குவா வரும்.
பாவங்கள் வராது. இன்னொன்னு பயம் போயிடும். என்ன செஞ்சிடும்? பயம் போயிடும். நம்ம கூட இன்ஸ்பெக்டர் வர்றாரு, பயம் வருமா? யாரை பார்த்தும் பயம் வராது. வா, நம்ம கூட நம்ம அத்தா வர்றாரு, என்ன தைரியம் வருது. அந்த பயலுவெல்லாம் பார்த்தீங்கன்னா பொடி பயலுவோ ஸ்கூல் அடிச்சிருப்பானுவோ, பயலுவோ ரெண்டு பேர் அடிச்சிருப்பானுவோ. அவனை பார்த்தாவே பயந்து ஓடுவான். பக்கத்து வீட்டுக்காரன் இருப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் பையன் அடிச்சுட்டு இருப்பான். அவனை பார்த்தா வீட்டுக்குள்ள ஓடியாந்துருவான். ஆனால் அவங்க அத்தா கையை பிடிச்சிட்டு போகும்போது பாருங்க, அடி விரும்பிட்டு போவார். வந்துருவியாடா பக்கத்துல, டே வாடா பாத்திரலாம்டா அப்படின்ட்டு அப்படியே நடந்து போவார். ஏன்? அவன் அத்தா கூட வர்றாரு, வந்துடுவானா பாத்திரலாம், ஏன் போறானா இல்லையா? அதே பொடி பையன் அவன் சும்மா இருக்கும்போது பார்த்தா உள்ள ஓடி வந்துடுறான், வீட்டுக்குள்ள ஓடிடுறான், வந்து அடிச்சு போடுவாங்கன்னு. ஆனா அத்தா கூட இருக்கும்போது என்ன தைரியமா போறாங்க. ஜே உங்க வாழ்க்கை நடந்து போற சிரிக்கிறாரு இல்லைங்களா? அதே மாதிரி அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், என்ன தைரியம் வருது. அந்த தைரியத்துல தான் சஹாபாக்கள் தான் போய் நின்றாங்க போர்க்களத்துல. அல்லாஹ் கூட இருக்கிறான், வாங்கடா பார்த்தோம், எவன்டா முன்னாடி வர்றது? அப்படி சிங்கமா இருந்தாங்க ஒவ்வொரு சஹாபாக்களும் போர்க்களத்துல. அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், பயமே வராது. எந்த நைட்ல எங்க வேணாலும் போலாம், அல்லாஹ் என் கூட இருக்கிறான். இந்த உணர்வு நமக்கு வருவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த ஆயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கி வைத்தான், லா தஹ்சன், பயப்படாத, இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். அதை அறிய வேண்டும் என்பர்களே. அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறாங்கிற ஈமான், இதை ஃபர்ஸ்ட் வச்சிருங்க. அது எப்படி இருக்கிறாங்க உணரலாம் என்பது தனி பாடம். அதை நீங்க தனியா வந்தாதான் சொல்லித்தர முடியும். இது ஆம் மஜ்லிஸ், அதில் சொல்லித்தர முடியாது. அல்லாஹ் அதை விளங்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.